வணக்கம். இன்னைக்கு தினம் தினம் திருக்குறள் பகுதியில் களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும் என்கின்ற திருக்குறளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, திருடி பொருள் சேர்ப்பவனது செல்வம் முதலில் பெரிதாக பெருகுவது போல் தோன்றும். பிறகு திருடிய செல்வத்தோடு பரம்பரை செல்வமும் சேர்ந்து விரைந்து அழிந்துவிடும் என்பதுதான் இதனுடைய பொருள். அதாவது திருடுறது முதல்ல தப்பு. அப்படி திருடுறவனுக்கு ஏதோ ஒரு நல்ல குணம்னு ஒன்று இருக்கும். திருடுறதுனால அவனுக்கு ஒரு தீமை ஏற்படும் என்பது போல், திருடுறவங்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணத்தால் அவனுக்கு ஒரு நன்மையும் ஏற்படும். மழைத்துளி தூய்மையானது அப்படின்னாலும் விழற இடத்த பொறுத்து அதனுடைய தன்மை மாறும். அது சாக்கடையில் விழுந்தா சாக்கடை தான். அதுபோல் திருடங்கிட்ட நல்ல குணம் இருந்தாலும் அவன் திருடன்தான். திருடுறவன் நல்லது செய்தாலும் திருடன்தான். ஒருவனது செயல் தீயவையாக இருக்கும்போது அவனிடம் இருக்கும் நல்ல குணமும் அவன் செய்யும் தீய செயலால் அழிந்துவிடும். அதுபோல் திருடி சேர்க்கும் செல்வமானது பல்கி பெருகுவது போல் தோன்றி நமது பரம்பரை செல்வத்தையும் சேர்த்து அழித்துவிடும். திருடுதல் போன்ற தீய செயல்களால் வாழ்க்கையே அழிந்துவிடும். நல்ல செயல்களால் வரும் செல்வமானது சிறிதாக இருந்தாலும் நற்குணங்களால் பல்கி பெருகி வாழ்க்கை சிறக்கும். நற்பண்புகளை வளர்த்து கொள்வோம். வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்னுடைய இந்த அண்ணங்காரம்பேட்டை ரோஜா என்கின்ற இந்த யூடியூப் சேனலை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.